டேய் அந்த மசாலா பாக்கெட் எடுத்துட்டு வாடா.
சிரிப்பு வந்துடா. என்னடா மசாலா பாக்கெட் நான் வெட்டி போடுதா போடு.
என்னடா பண்றீங்க? சிக்கனு
சிக்கனு அதை வச்சு ஏதோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். மசாலா ஆகுது, முட்டை இருக்குது, ரெண்டு முட்டை.
மசாலா செய்கிறோம். இன்னைக்கு Maverick Vlogs cooking video part two பார்க்க போகிறோம்.
எத்தனை பாட்டு தான் போடுவானோ பார்த்தா.
அதான் அறுக்க மாட்டேங்குதுன்னு எடுத்து ரெண்டு போனீங்க கத்திரிக்கோள் எங்க அது? டேய் ஃபர்ஸ்ட் அதை போட்டு தானே இதை போடணும்.
மசாலா கலக்கிட்டோம், அதை சிக்கன் போடலாம்.
நல்லா போடு.
ஓ ஆமாம், ரைட் ரைட் ரைட்.
ரெண்டும் ஒன்று தான்.
கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கிட்டு வரலையா என்ன?
அது போட்டால்
கார்ன்ஃப்ளவர் இதுலேயே இருக்குது, இதுலேயே இருக்குது, இதுலேயே இருக்குது.
எதில் இருக்கு? இதுக்குள்ளேயேவா?
ஆல் இன் ஆல்.
இன்க்ரீடியன்ட்ல பாரு.
இன்னும் கொட்டிக்கிறேன் ஃபுல்லாக.
நான் ரெடி பண்ணுறேன். தண்ணியே போதும்ல?
டேய் தண்ணி ஊற்றவே கூடாதுடா, கம்முன்னுடா.
அதுலேயே அது சமைக்க ஆரம்பிச்சா நிறைய வர ஆரம்பிச்சிடும் தண்ணி.
தண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்
அதுலேருந்து
ஆஹா ஆஹா ஆஹா.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
கடுகு
என்னது
அப்படியே போடும்.
இஞ்சி பூண்டு ஒன்றே போதும் எனக்கு தெரிஞ்சு.
போதும் போதும், ஒன்று போதும், ஒன்று போதும். அது அதிகமாக டேஸ்ட் வந்துடும் இஞ்சி பூண்டு.
இதுலேயே எவ்வளோ தெரியுமா ஊற்றிருக்காங்க. இது
இதெல்லாம் வீட்டில் செய்கிறவங்க வந்து அரைச்சி சாப்பிடுங்க.
போதும்.
இதெல்லாம் வந்து கடையில் வாங்காதீங்க. இந்த மாதிரி
இது ஃபுட் சயின்ஸ் கோர்ஸ் வேறு படிச்சு தள்ளியாச்சு எல்லாத்தெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணல.
நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வரும்.
இதெல்லாம் நாங்கள் அவசரத்துக்காக பண்ணுறது தான். தயவு செஞ்சு உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் எதுவும் இல்லை.
மிளகா,
அவசரத்துக்காக இல்லை, கண்டென்ட்டுக்காக பண்ணிட்டு இருக்கிறான்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
பூண்டு பூண்டு ஏ நான் வாய் வச்சு போடா. நல்லா ப ம்
நம்ம பாரு, அப்படியே இப்போ இதாகவே மாறிட்டார், செஃப்பாகவே மாறிட்டார்.
உட்காவே மாட்டார்.
உடச்சி அதில் சைடில் உடைக்கிறார். இதில் போடுவோம் இல்லை? ஆ என்ன உப்பு கறியில் போடணுமா இதில் போடணுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டாக இருக்கு.
எதில் போட்டாலும் ஒன்று தான், எதுவுமே போட வேணாம்.
இதில் போட்டியில் நீங்கள் ஒரு கையை இதை போட்டு அதுக்கப்புறம் பார்த்து.
நான் உப்பு போடல, அப்புறமா டேஸ்ட் பண்ணிப்போம்.
இல்லை இல்லை கரெக்டாக தான் இருக்குது.
கறி அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்.
கறியெல்லாம் டேஸ்ட் பண்ணி தேவையில்ல.
மெண்டல் கறியில் உப்பு போடக்கூடாது. இதில் உப்பு போட்டு கலந்தா தான் கறியில் வரும். கறியில் உப்பு போட்டு கலந்தா இதில் இதுலேயே கரெக்டாக இருக்குது.
ஏய் கரெக்டாக இருக்கா?
இஞ்சி பூண்டில் உப்பு இருக்குது, இதுலேயும் உப்பு இருக்குது. தம்பி நீ அமைதியாக இரு.
வரும்னு நினைக்கிறேன். பற்றிக்கணும்டா.
போடு போடு.
அதுக்கப்புறம் தான் கடை ஓட்டம்
இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம்ப்பா. நீங்கள் வந்து சால்ட் சால்ட்டு சால்ட்
பார்த்துருக்கியா? வெளியே வெளிநாடு ஃபுட்டு இந்த மாதிரி பண்ணுறப்பெல்லாம் ஒரு இங்கிலீஷ் பாட்டு வரும்ல.
ம் போடு போடு போடு, போட்டுக்கிட்டே இரு.
கலாய்க்கிட்டே இருக்கு.
விட்டு இஞ்சியை நல்லா தோல் உரிச்சு மிக்சியில் போட்டு நல்லா கர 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 கரன்னு அரைச்சிருங்க.
உண்மையிலே குக்கிங் விளாக்ஸா மாட்டான். ஓ, இதை வாட்சிட்டு தான் சொல்றியா?
போட்டு
அடப்பாவி, நான் கூட தம்பி ஏதோ தெரிஞ்சிருக்க போல, அதை வச்சு சொல்லுதுன்னு பார்த்தா இதை வாட்சிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்காண்டா.
இதெல்லாம் எதிராக வேஸ்ட்டு, ஹெல்த்துக்கு நல்லது.
இதெல்லாம் நீங்க வந்து வீட்டுல பயன்படுத்தாதீங்க.
நீங்கள் வந்து தவிர்த்துருங்க.
ஆமா,
பிராண்டு பிராண்டு பார்த்து பிராண்டு
டேய் பிராண்டங்காட்டி நம்மள கேஸ் ஆக்கி விட்டுறாத, சேனலை க்ளோஸ் பண்ணிடுவான் போல இவன் ரெண்டு நாள்லயே.
டேய் அமைதியா இருங்கடா, அன்டிஸ்டர்ப்டாக ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருங்க, அவ்வளோதான்.
ஒரு மணி நேரம் இல்லை, ஹாஃப் அன் ஹவர் போதும்.
எல்லாம் microbiology படிச்சுட்டு microbiology
Undisturbed microbiology
அப்படியே அழகாக எடுத்து போட்டுருணும்.
ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்கு டே அண்ட் நைட்
பாருங்க எப்படி நாங்கள் ஓரளவுக்கு பண்ணிட்டோம்.
isolation chamber.
கை விட வச்சு பார்த்தீங்களா,
ஓரளவுக்கு நல்லா பண்ணி வச்சிட்டோம். இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் அப்படியே லீவ் பண்ண போகிறோம்.
தேர்ட்டி minutes
Okay, so half an hour முடிஞ்சிச்சு. இந்த கிளைமேட்டுக்கு நாங்கள் ஃப்ரீசர்லலாம் வைக்கவே தேவையில்ல, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து ரோஸ்ட்டு ஃப்ரை பண்ண போகிறோம்.
எண்ணெய் வந்து
இது எந்த ஒரு ஹீட்டில் ஃப்ரை பண்ணணும் தெரியுமா? என்ன தெரியுமா?
நல்லா ஒரு தௌசண்ட் டிகிரி செல்சியஸ் வரும்.
Thousand degree thousand degree செல்சியஸா?
Thousand செல்சியஸா
நூறு டிகிரி செல்சியஸ் வந்தாலே கொதிச்சு
தெரிச்சு போவாதான்.
சூரியன் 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 மேலே வச்சு நம்ம அப்படியே ஒரு சுட்டு சுட்டு சாப்பிட்டோம்.
போயிடும்.
இன்னும் ஒரு முந்நூற்றம்பது வரும், அவ்வளோதான்.
முந்நூற்றம்பது
கேஎஃப்சி சிக்கன் மாதிரி வரணும்னா முந்நூற்றம்பது டிகிரி செல்சியஸ்.
கேஎஃப்சி சிக்கன் மாதிரி வரணும்னா முதல் நீ இந்த ஆயா ஆச்சி மசாலாலே நீ போட்டிருக்க கூடாது.
அது வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸ் வேணும். அதே மாதிரி நல்ல நல்லெண்ணெய் வச்சுலாம் ஃப்ரைலாம் பண்ணாதீங்க. நல்லெண்ணெய் வச்சு ஃப்ரை பண்ணால் தீஞ்சு போய் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும்.
நல்ல எண்ணெய், கடலை எண்ணெயில் கொலஸ்ட்ரால் அதிகம்.
கொலஸ்ட்ரால் அதிகம்னா நீ சாப்பிடாம இல்லை, கடலை எண்ணெய் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
எங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் தான் போடுறாங்கப்பா.
நல்லெண்ணெயில் ஃப்ரைல நல்லா இருக்காது.
சாவுங்க சீக்கிரம் ஆட்டோ வந்து சாவுங்கலாம்.
கடலை எண்ணெயில் சாப்பிட்டா தான் சூப்பர் டேஸ்ட் இருக்கும்.
வேஸ்ட்டு.
அப்படி பண்ணிக்கோ.
போன வீடியோவில் நாங்கள் தேங்காய் எண்ணெயில் தான் சாப்பிட்டோம், நல்லாவே இல்லை. உங்களுக்கு கூட பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வந்து பாருங்க. சொல்லுங்கள். உண்மையிலே சொல்கிறேன், தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம ஊரில் தேங்காய் எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதா? நாங்கள் வந்து அன்றைக்கி தலைக்கு தேய்க்கிற இது
சமைக்கிறதுக்கு வேறு தேங்காய் எண்ணெய் இருக்குது, அது நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். கோல்டு வின்னர்லேயே கூட இருக்குது, கோல்டு வின்னர்லேயே கூட இருக்குது சமைக்கிற தேங்காய் எண்ணெய்.
உருட்டு உருட்டுறா உருட்டு.
யாரா இவர் எல்லா வீடியோலையும் கெஸ்ட் ரோலுக்கு வந்துட்டு போயிடாரு.
Cameo cameo
first அது வேகட்டும், அதுக்கப்புறம் போடு.
அது இங்கே இருக்கிற மொத்தம் ஒரே டைம் இருக்கும். ரொம்ப கூடாது,
ஒன்றும் இல்லை, குறைச்சிடு குறைச்சிடு.
ஏய் குறைச்சி கூட விடா, குறைச்சிரு, ஃபுல்லாக குறைச்சிரு.
ஏய் கரெக்டாக தான் இருக்கு.
கம்மியாக வச்சு
இன்னும் வேலை மாவு இருக்கு.
மாதிரி
வேகலையா? அப்போ திரும்பி எவ்வளோ போட்டுருடா டேய், கடைசியாக போட்டுரு.
இல்லை இல்லை தீஞ்சு அதுக்கப்புறம் நம்ம டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக நூற்றி இருபதுல வைங்க, பக்காவாக இருக்கும்.
வாங்கிட்டு வந்த எக்ஸ்டென்ஷன் கிட்ட போயிட்டு
இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சீரீஸ் போட்டிருக்கோம், ஃபுட் சீரீஸு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற முன்னாடி அந்த வீடியோ ஒரு டைம் பார்த்துட்டு வந்துருங்க. அதில் வந்து நாங்கள் ஒரு சப்பாத்தி வச்சு மீல் மேக்கர், சிக்கனு, அப்புறம் முட்டை இந்த மாதிரிலாம் வச்சு ஒன்று செஞ்சு போட்டு சாப்பிட்டோம். அதில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டோம்.
ம்
அப்போ என்ன இல்லை டைமில்.
வேகலை போட்டுரு,
ஸோ அந்த டேஸ்ட்டே ஒரு மாதிரி நல்லா இல்லாமல் போச்சு.
இதையும் போட்டுரு.
அந்த ஆமாம், அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம்.
ஆ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா, கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா?
இப்போ ரிச ரீசெண்டாக நடந்த ஒரு ரிசர்ச்சில் முட்டை உருவாகிறதுக்கு, முட்டையோட செல் உருவாகிறதுக்கு தேவையான கெமிக்கல் வந்து சிக்கன்லேருந்து தான் வர முடியுமாமா, வேறு எதுலேருந்து எடுக்க முடியாதாமா. அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு கோழி தான் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, கோழி வந்து உருவாகிருக்கல ஒரு ஆர்கானிசம், அந்த ஆர்கானிசம் வந்த முட்டை தானே முதல்ல வந்திருக்கும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா முட்டை தானே ஃபர்ஸ்ட்டு.
இது ஃபுட்டு வீடியோ தானே, இவங்க என்ன திடீர்னு சயின்ஸுக்குள்ளெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் நாங்கள் வாங்கின சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா Suguna இல்லை, இது வந்து சும்மா
Scientific first Suguna chicken,
அரக்கோணம் சிக்கன்.
இது வந்து பிஸ்மி பிஸ்மி சிக்கன் வந்து ஒரு ஹராம் முறையில் எடுக்கப்பட்ட
Suguna chicken சொல்கிறா லோக்கல் பண்ண ஹராம் இல்லை, ஹலால்
ஹலால் ஹலால் ஹலால்னா என்னன்னு
அலால்
ஹலால்.
சொல்லுப்பா, ஹலால்னா என்னன்னு சொல்லுப்பா.
தெரியும் தெரியும் தெரியும். அதாவது வலி, அந்த நரம், இப்போ ஒரு உயிரை கொல்றப்ப அந்த உயிர் போகுன்ற வலியே தெரியாமல் அது சாகும்.
வழி இல்லாமல் அந்த உயிர் சாகும்.
அந்த மூளைக்கு போகிற நரம்பை மட்டும் கட் பண்ணி விடுவாங்க கரெக்டாக.
அது ஏன்பா ஏன்பா அந்த மாதிரி பண்றாங்க?
ஏன்னா அந்த உயிரினத்துக்கு அது வந்து முஸ்லீம் இதில் படி பார்த்தோன்னா எந்த ஒரு உயிரினத்தையும் அதோட வலி கொடுத்து சா
குரான்ல போட்டிருக்கு.
அதெல்லாம் கிடையாது.
வலியோடு சாகிறத வந்து நம்ம சாப்பிடக்கூடாது.
அது அந்த மாதிரி செத்து போச்சுன்னா உடம்புல வந்து நிறைய பிளட் பம்ப் ஆகிட்டு அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது.
டேய் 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 டேய்,
அதனால
அது வந்து நீ சொல்றது வந்து ஆமாம், இது சரியா வேலை எனக்கு தெரிஞ்சு.
மசாலாவே பண்ணலடா இதுல.
அப்படியே ஸ்மெல் அடிக்குது, அந்த சிக்கன் ஸ்மெல் அடிக்குது.
அவ்வளோதான்
எனக்கு நான் எடுக்கிறது பூரா வேகம் தான் எடுக்கிறேன், என் நேரமா என்னன்னு தெரில. இந்த பிராய்லர் சிக்கனை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க.
அப்போவே நீ சாப்பிட்டு வீடியோ போடுறேங்க போனாங்க. அப்புறம்
எங்களோட அவ
வயசானவங்க சாப்பிட்றதா இருக்கட்டும்,
சின்ன வயசு பொண்ணுங்களும் சாப்பிடக்கூடாது.
ம்
பசங்க நாங்களே சாப்பிடக்கூடாது தான், வேற சும்மா செய்கிறோம். சரி சாப்பிடு
வேற வழி.
பாத்தியா?
தேனியில் ரெண்டு மூணு நாலஞ்சு ஆழத்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, பெரிய கடை இருக்குது. வேற என்ன,
இருக்குதுடா
பீஸா
அண்ணன் ஐடி
இருக்குது.
பீஸா
கம்பெனியில் வேலை பார்க்குறாரு.
இப்போ நான் மூணாவது பீஸ் சாப்பிட்றேன், வேகாத பீஸ் தான் சாப்பிட்றேன். வேறு மாவு அப்படியே இருக்குது. இதை பார்க்குறப்பல சின்ன வயசுல இந்த கடையில் வாங்குவோமே, நான் சின்ன பிள்ளையா படிக்கிறப்ப அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ தெரில, ஆ பத்து ரூபாய்க்குன்னு நினைக்கிறேன்.
பத்து ரூபாய்க்கு
நூறு கிராம் அப்போ பத்து ரூபா தான்.
நூறு கிராம் பத்து ரூபா
அதை தாண்டா. ஆமாம், எப்போ நான் ரெண்டாவது படிக்கிறப்ப தேனியில் இல்லை, ஆண்டிபட்டியில்.
தேனியில் கொடுத்துருப்பாங்க.
ஏன் வெள்ளை, ஏன் கோழி பிராய்லர்னு ஒரு பேர் வச்சாங்க? பிராய்லர், அந்த கோழி பேர் பிராய்லர். பிராய்லர் கறிக்காக யூஸ் பண்ணுற கோயில் பேர் கோழி பேர் தான் பிராய்லர். ஏன் கருப்பாடுக்கு வெள்ளையாடுன்னு பேர் வச்சாங்க?
ஏன்னா தோல் வரைக்கும்.
உனக்கு எதுக்கு ருத்ரேஷன் பேர் வச்சாங்க?
அதுக்கு அர்த்தம் இருக்கு.
என்ன இது?
Chicken piece, chicken piece.
Chicken beat.
சிக்கன் பீஸை இப்படி எடுத்து
நான் தருவாருன்னு நினச்சேன், திரும்ப உனக்கு முடிச்சிட்டாரு அவரு. சவுண்டு
இப்படி சாப்பிட்டா தான் சிக்கன் லெக் பீஸோட மரியாதை. சரி, நாங்கள் வந்து எங்கள் சிக்கனை செஞ்சு முடிச்சிட்டோம். இது நல்லாவே வந்திருக்குன்னு தான் சொல்லலாம். ஒரு இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு படி உருப்படியாக ஒரு பரோட்டா செஞ்சுருக்கோம்.
பன்னெண்டு பன்னெண்டு ஒம்பது ஆகுது. இந்த நேரத்தில் நாங்கள் சிக்கன் சாப்பிட்டு பரோட்டா சாப்பிட்டோம்.
ஓ, இந்த சிக்கன் இந்த சிக்கன் பீஸை பரோட்டாக்குள்ளே வச்சு சால்னாவை தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குதே. பரோட்டாக்குள்ளே வச்சுட்டு அடிப்பொல். பன்னெண்டு மணிக்கு எங்களுக்கும் பசி தீர்ந்த மாதிரி இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது சாப்பாடும். இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூப்பராக ஓரளவுக்கு கரெக்ட். ஃபஸ்ட்டு செய்கிறப்போ இந்த கறி விடுறது, ஆ காயில் என்ன காயலனாலும் என்னன்னு தெரில, கருகிருச்சு ஒரு மாதிரி ஒரு மாதிரி உள்ளெல்லாம் மசாலா அப்படியே வேகாமல் இருந்துச்சு.
அது வந்து அந்த மாதிரி ஆகும். ஏன்னா எண்ணெய் வந்து காயாது. அதுக்கப்புறமா பக்காவாக வந்துச்சு.
ம் அதுக்கடுத்து போக போக சூப்பராக வந்துச்சு.
செகண்ட் தேர்ட் ரவுண்ட்லாம் சூப்பர்.
கடைசியிலலாம் பா பயங்கரமாக இருந்துச்சு.
அதுதான் பக்காவாக வந்துச்சு.
ம் ஸோ நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பட் பிராய்லர் சிக்கன் அவாய்ட் பண்ணுங்கள். இதோட நாங்கள் வீடியோ முடிக்கிறோம். அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
Love you love you love you guys.
Bye bye.